கர்த்தருக்கு பிள்ளை பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, இந்த காரியங்கள் நடந்த பின்பு, அதாவது ஆபிரகாமுக்கு கிட்டத்தட்ட இருபத்தைந்து வய வருஷம் ஆண்டவரோடு நடந்த பிறகு, இருபத்தஞ்சி வருஷம் தேவனோடு நடந்த ஆபிரகாமை அந்த வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆபிரகாமை சோதித்தார். என்னுடைய வாழ்க்கையில் பல சமயங்களில் நான் வளர்ந்து விட்டேன் என்று நான் நினைத்து கொண்டிருக்கும் போது அவர் என்னை சோதித்தார். பல ரூபங்களில் சோதித்தார். எப்படி ஆபிரகாமை ஒரே பேரான குமாரனை வைத்து சோதித்தது போல என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தந்த சில ஆசீர்வாதங்களை ஆண்டவரை விட்டுட்டு விட்டு விட்டு அவர் தந்த ஆசீர்வாதங்களை இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிறேன் என்று சோதிக்க அந்த ஆசீர்வாதங்களை வேண்டாம் என்று சொல்ல சொன்னார், சொல்ல செய்தார் ஆண்டவர். உதாரணமாக பதினைந்து வருடங்கள் துபாயில் நான் இருந்தேன். நல்ல சம்பாத்தியம், வருமானம், வசதி, பெயர், புகழ் எல்லாம் அத்தனை ஆண்டவர் தந்தது தான். நான் நினைச்சேன், இந்த ஆண்டவர் கொடுத்த இந்த துபாய், இந்த ஆசீர்வாதம், இந்த உயர்வு, இந்த எல்லாமே நிரந்தரம்னு நான் நினைச்சேன். ஆபிரகாம் அப்படி தான் நினைச்சிருப்பார். பிள்ளை இல்லாமல் இருந்த எனக்கு ஆண்டவர் இப்போ மகனை கொடுத்தார், இனி அந்த மகனை பாதுகாக்கிற வேலை தான் ஆண்டவர் செய்வார் என்று. ஆனால் ஆபிரகாமுக்கு தெரியல, அந்த மகனை அவர் மறுபடியும் கொண்டு பலி செலுத்த சொல்லுவார் என்று ஆபிரகாமும் சாராவும் நினைத்து கூட பார் பார்த்திருக்க மாட்டார்கள். அதுதான் என் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்தார். ஆண்டவர் கொடுத்த அந்த துபாய், அந்த வருமானம், அந்த பணம், அந்த எல்லாவற்றையும் விட சொன்ன போது எனக்கு எவ்வளோ துக்கமாக இருந்தது தெரியுங்களா? இந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்தேன். எந்த காரியம் நடந்த முன்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? எப்படி எனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். உன் ஏ உன் புத்திரனும் ஏக சுதனும் ஆயிருக்கிற ஈசாக்கை அழைத்து கொண்டு போய் மோரியா மலையில என்று ரெண்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், பலி செலுத்த சொல்லி. அதே போல் ஆண்டவர் என்னை அந்த துபாய் விட சொன்ன போது, அந்த வருமானத்தை விட சொன்ன போது, துக்கமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் ஆண்டவரே என்னால் முடியலன்னு சொன்னபோது, எனக்கு உதவி செய்யுன்னு சொன்னபோது அவர் எனக்கு பலம் கொடுத்தார், கிருபை கொடுத்தார். அதை விட்டு அவருடைய சித்தம் செய்ய புறப்பட்டு வந்தேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.